பிரபல வில்லன் நடிகர் பொன்னம்பலம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி உள்ளிட்ட மொழிகளில் நடித்துள்ளார். இவருக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. இந்த நிலையில் தனக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அண்ணன் டைமண்ட் பாபு அவர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கம். பிப்ரவரி 13ஆம் தேதியிலேருந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 40 நாள் அட்மிட் ஆகிட்டு வந்துட்டேன். 2 முறை, ஒரு 15 நாள் ஒரு 20 நாள் அப்படி. அதன் பிறகு இப்போ ஒரு 5-6 நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது அட்மிட் ஆகி. ஃபுல்லாக பாடி இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு டோட்டலாக. ஆக்சுவலி கிட்னியை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. அப்புறம் மிகப்பெரிய போராட்டத்திலேருந்து விடுபட்டு வந்திருக்கேன். இதுக்கு மூல காரணமே நம்ம ஐயா டாக்டர் சுப்பாராவ் அவர்கள் தான் என்னை காப்பாற்றினது. அவர் கடவுளாக நினைக்கிறேன். இந்த தருணத்தில் இது வரைக்கும் ஐசியூவில் இருந்தேன், எமர்ஜென்சியில் தான் அட்மிட் ஆனேன். அப்புறம் நார்மல் வார்டுக்கு வந்திருக்கேன். பட் குணமாகறதுக்கு இன்னொரு 2.5 மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆசனவாய் பக்கத்தில். அது வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஆழமாக பண்ணியிருக்காங்க. ஸோ தற்போதைக்கு வேலைக்கு எதுவும் போக முடியாது. 2.5-3 மாதம் இல்லை, 5 மாதம் ஆகலாம். ஸோ இந்த மன உளைச்சலும் ஒரு பெரிய இது நல்லா மீண்டும் வந்துட்டேன் நினச்சிருந்தேன். சிரஞ்சீவி சார் நல்லா உதவி பண்ணி, சரத்குமார் அவர்கள் ரொம்ப நெருங்கி எனக்கு ரொம்ப மாபெரும் உதவிகளை செஞ்சார். அதேமாதிரி தனுஷ் அவர்கள், KS Ravikumar, Vinayagar Ravi, Jayam Ravi மற்றும் நிறைய பேர், சிம்பு இன்க்ளூடிங் கமல் சாரு, எல்லோரும் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து பண்ணாங்க. ஏனைய நண்பர்களும் பல நடிகர்களும் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சு எனக்கு இந்த உயிர் பிச்சை கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் என்ன ஒன்று ஒரு மன கஷ்டம் ஒன்று, உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் உயிருடன் இருக்க தற்போது இல்லை. எனக்கு கொடுக்கும், அதாவது ஆண்டவங்கிட்ட வாழறதுக்கு உண்டான பயணிக்க, உயிர் வாழ பயணிக்கிறதுக்கு பொருளாதாரத்தில் பல சிக்கல்கள் ஆயிடுச்சு. என்னையே என்னால் காப்பாற்றிக்க முடியல. நான் யாரையும் குறை சொல்லவும் விரும்பலை. அதனால் இந்த தகவல் எனக்கு நாளை ஏதேனும் எனக்கு நடைபெறுவதாக இருந்தால் ஆண்டவன் பொதுவில் என்னை உயிரோடு என்னை இருக்க காரணம் அவர்களும் மிகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தி தான். இந்த நேரத்தில் மக்களுக்கு எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நடிகர்கள் மற்றும் என் நண்பர்களுக்கும் மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடந்த 5 வருடமாக வேலைக்கு எதுவுமே போகலை, வேலைக்கே போகலை. அதில் முழுவதுமாக 90% ஆஸ்பத்திரியிலேயே அட்மிட் ஆகி எப்படியோ இருந்த வாழ்க்கை வேறு மாறுபட்டு போச்சு. எக்கானமிக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப அடிபட்டு இன்றைக்கி ரொம்ப தரைமட்டத்துக்கு வந்திருக்கேன். அதனால் இப்போது என்னைய வந்து குறையாக வந்து என்னை வெளிப்படுத்தாமல் இப்படி ஆகிட்டார் அப்படி ஆகிட்டாருன்னு ஒரு அது கேவலத்தில் கொண்டு வந்து கொடுக்காம எனக்கு வந்து நல்ல மனிதர்கள் இருந்தால் என்னுடைய நண்பர்கள், முக்கியமாக நடிகர்களுக்கு, என்னுடன் பயணித்த நடிகர்களுக்கு முக்கியமாக இந்த தகவலை தயவு செஞ்சு சொல்லிடுங்க. எனக்கோசரம் பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு கூட எனக்கு சக்தி இல்லை, அந்த அளவுக்கு இருக்கேன். சிரஞ்சீவி சார் உதவி மூலிமா இத்தனை நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு இடம் கொடுத்து எனக்கு வேண்டிய அத்தனை மருந்து மாத்திரைகளை கொடுத்து மருத்துவ உதவி செஞ்ச அவருக்கு கோடானு கோடி புண்ணியத்தையும் எனக்காக ஏனைய எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரில, யாருக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர்களுக்கும் இந்த மாதிரி அக்கறையாக மற்ற நடிகர்கள் செஞ்சு கொடுத்ததை நான் பார்த்ததில்ல. என்ன ஒரே ஒரு கஷ்டம், உயிர் கொடுக்க முன் வந்தவர்கள் நான் உயிருடன் பயணிக்க வழிவகுக்கவில்லை. ஆனால் இதை நான் சொல்வதற்கும் எனக்கு தகுதியும் இல்லை. ஏனென்றால் யாருக்கும் நான் கொடுத்து வச்ச பணத்தை கேட்கல, அன்பை தான் கொடுத்துருக்கேன். அந்த அளவோட அன்பு ரெட்டிப்பாக எனக்கும் கிடைச்சிது. வேண்டுதல் மூலியமாகவும் எனக்கு உயிர் கொடுத்தாங்க. அது ஏனோ தெரியல, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இந்த முறை நல்லபடியாக நான் குணமாகி வரணும்னு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கணும். மக்கள்கிட்ட இதை தெரிவிச்சிடுங்க. மற்ற முக்கியமான என்னோடய பயணித்த என்னுடைய வேலை இப்போ பணி புரிந்த அத்தனை நடிகர்களுக்கும் தெரிவிச்சிருங்கண்ணா. ஜெய் ஸ்ரீராம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.